விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வெள்ளை பூச்சியை எப்படி விரட்டலாம் அப்படிங்கிறது குறித்து தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். இது மிகவும் எளிமையான வழிமுறை தான். ஆனாலும் முழுமையாக நாம் அறிந்து செயல்படுவது மிக அவசியம். விவசாயம் சார்ந்த பதிவுகளை நாம் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் கண்டு மகிழ முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளை பூச்சி தாக்கத்தினால நடவு செய்யப்பட்டிருக்கிற பயிர் முழுமையாக அழிஞ்சு போகவும் வாய்ப்பு இருக்குது. பச்சை பசையலாக நிற்கிற செடி கூட மஞ்சள் கலராகவோ கருப்பு கலராகவோ மாறி முழுமையாக அந்த செடி அழிகிறதற்கு இந்த வெள்ளை பூச்சி ஒரு காரணமாக இருக்குது. பொதுவாக இந்த வெள்ளை பூச்சி இலைகளுக்கு அடிப்பகுதியிலேயோ தண்டுக்கு பக்கமாகவோ இருக்கிறத நாம் பார்க்க முடியும். பூச்சி தாக்காத செடிக்கும் பூச்சி தாக்கின செடிக்கும் இடையே இருக்கிற வேறுபாடு என்ன அப்படிங்கிறத கண்ணாலேயே நாம் கண்டுக்க முடியும். வெள்ளை பூச்சி தாக்கிறதுனால இலைகள் கருகியோ சுருங்கியோ காணப்படும். கூடவே பூக்கள் சீக்கிரமாக அது உதிர வாய்ப்பு இருக்குது. காய்கள் குன்றினதாக வளர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதற்காக வேப்பெண்ணெய் கரைசல் தயாரிக்கிற முறையை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வேப்பெண்ணெய் கரைசல் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள்: வேப்பெண்ணெய், சானிடைசர், ஸ்ப்ரேயர் பாட்டில், கூடவே கப்பு நிறைய தண்ணி. இதையெல்லாம் நாம் தயார் நிலையில் வச்சுருப்போம். முதலாவது வேப்பெண்ணெயை எடுத்துக்குவோம். ஒரு மூடி நிறைய வேப்பெண்ணெயை மூடியில் எடுத்துருவோம். இப்போது ஸ்ப்ரேயர் பாட்டிலை ஓப்பன் பண்ணி எடுத்திருக்கிற தண்ணியை தேவையான அளவிற்கு பாட்டிலில் ஊற்றிக்குவோம். ஒரு மூடி வேப்பெண்ணெய்க்கு ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்ப்பது சிறந்த முறை என்பது என்னுடைய பரிந்துரை. இதற்கு குறைவான அளவு தண்ணீர் நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா அந்த செடியோட இலைகள் சீக்கிரமாக தொழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செடியே முழுமையாக டேமேஜ் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்ப்ரேயர் பாட்டிலில் இருக்கிற தண்ணியோடு சேர்த்து எடுத்திருக்கிற வேப்பெண்ணெய் அதில் ஊற்றி அதை நல்லா இப்போது மிக்ஸ் பண்ண நம்ம ட்ரை பண்ணணும். வேணும்னா வேப்பெண்ணெய் எடுத்த அந்த மூடியில் அதை நிறைய தண்ணியை ஊற்றி அதை திரும்ப நம்ம அந்த பாட்டிலில் ஊற்றுனா அந்த வேப்பெண்ணெய் முழுமையாக அதற்குள்ளதாய் சென்றும். வேப்பெண்ணெய் தண்ணியோட முழுமையாக மிக்ஸ் ஆகாது. நீங்கள் பார்க்குறது மாதிரி தான் தனிமையாக படிஞ்சு நிற்கும். அதற்குரிய வழிமுறைகளை தான் தொடர்ந்து நாம் செய்ய போகிறோம். எடுத்திருக்கிற சானிடைசரை இப்போ நம்ம கையில் எடுத்துக்குவோம்.
அதில் நமக்கு தேவையான அளவு சானிடைசரை அந்த பாட்டிலுக்குள்ளாடி நாம் அதை ஊற்றலாம். இப்போது நீங்கள் நேரமே பார்த்ததை விட இந்த தண்ணீரில் அந்த வேப்பெண்ணெயானது கொஞ்சம் கலந்துருக்கிறத நாம் பார்க்குறோம். அதை இப்போ நம்ம மூடியை வச்சு மூடி முழுமையாக அதை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கையால் தான் நாம் அதை குலுக்கி மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணும்போது சானிடைசர் தண்ணியோட சேர்ந்து அது நுரையாக எழும்பி அந்த பாட்டில் முழுமையாக நிற்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போது அந்த சானிடைசர் தண்ணி இதோட வேப்பெண்ணெய் முழுமையாக அது மிக்ஸ் ஆகிருக்கு. அடுத்து இருக்கிற ப்ராசஸ் செடியில் நாம் இதை தெளிக்க போகிறது தான். தெளிக்கும்போது காய்கள் பூக்கள் நிற்கிறது அப்படின்னா அதில் படாமல் தெளிக்கிறது மிக அவசியம். எண்ணெயோட கசப்பு தன்மையால் பூவும் காயும் தொழிகிறதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வெள்ளை பூச்சி தாக்கி இருக்கிற அந்த செடியோட இலைகளை மட்டும் தூக்கி அதனுடைய அடிவாரத்தில், இலையினுடைய அடிவா அடிப்பகுதியிலே இந்த வேப்பெண்ணெய் கரைசலை தெளிப்பது மிகச்சிறந்தது. ஒரு சில நாட்களிலே இதனுடைய பயனானதை நாம் கண்கூட காண முடியும். அந்த வெள்ளை பூச்சிகள் அந்த இலையிலிருந்து அது வெளியேறுவதை நாம் கண்கூட காண முடியும். தொடர்ந்து அந்த செடியானது பாதுகாப்பாக பாதுகாக்கப்படும். இதனால் விளைச்சல் தொடர்ந்து நமக்கு அதிகரிக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் வெள்ளை பூச்சியை விரட்டலாம். நன்றி.